இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது, இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் இருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சிம்மராசி அன்பர்கள் தன் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்காக சில பரிகாரங்களையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிற குணாதிசயம் கூட அவங்களுக்கு பொருந்தி போகுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த சிம்மராசி என்பர்கள். சூரியன் என்பது ஆத்மம் சம்பந்தமான ஒரு கிரகம். சூரியன் தசாபுத்தியிலேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அது கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாட்டை கொடுக்கும். பொதுவாகவே இந்த சிம்மராசி என்பர்கள் உச்ச நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சுவாதியில் சூரியன் நீச்சமாகக்கூடிய காலகட்டத்தில் ஒரு தொழிலோ வியாபாரமோ துவங்குனீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் முழு வெளிச்சத்துக்குரிய ஒரு கிரகம். சனி பகவான் இருப்பதிலேயே ஒரு சதவீதம் ஒளியை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம். அதனால்தான் சூரியன் பூர்வ புண்ணியக்காரகன் என்று சொல்கிறோம். சனி பகவானை பாவ கிரகம் என்று சொல்கிறோம். பாவம் என்பது இருளில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, புண்ணியம் என்பது ஒளியில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. சூரியனை ஒரு மருத்துவ கிரகம் என்று கூட சொல்லலாம். ஒளியோட தன்மையை வைத்து தன்னுடைய உடல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்மளே மருத்துவர்கிட்ட போய் கேட்டோம்னா கூட சூரிய வெளி வெளிச்சத்தில் குழந்தைகளை வைங்க, உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் இது ஒளித்தன்மை உள்ள ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இது ஆத்மா தனித்து வந்து இருக்காது. சந்திரன் என்ற உடல் சேரும்போது தான் அதுக்கு ஒரு உயிர் கிடைக்கும். பகலில் சூரியனை வந்து பிதுர்காரகன் என்றும் சந்திரனை வந்து பகலில் மதுர்காரகன் என்றும் சொல்கிறோம். சூரியன் உச்ச நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய உதயமாகக்கூடிய ஒரு நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். கேது சூரியனுக்கு அடுத்த மருத்துவ கிரகமாக இருக்குது. சரி, நம்ம இதெல்லாம் பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இயல்பாகவே உங்களுடைய சொல் செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தில் இவங்க இறங்கினாலும் கண்டிப்பாக வெற்றியை பார்த்துட்டு தான் கம்முன்னு இருப்பாங்க. இல்லைன்னா அந்த முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு எப்பவுமே இருக்காது. இவங்களுடைய பேச்சு எப்படி இருக்குன்னா நல்ல ஒரு அதிகார தோரணையோடு பேசக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் தன்னுடைய தாய் தந்தையாரை அதிகம் மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதோடு கூட ஒரு முக்கியமான முடிவு இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு தொழில் அமையுது அப்படின்னா இவங்க படித்த படிப்புக்கேற்ற தொழில் வந்து இவங்களுக்கு அமையாது. கொஞ்சம் வித்தியாசமாக வேறு தொழில் தான் பெரும்பாலும் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு அந்த மாதிரி தொழில் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை வைத்து பார்க்கும்போது வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு மனக்கவலை, ஒரு பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த மனக்கவலை எல்லாம் வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சுப செலவுகள் வருகின்ற வாரத்தில் நிச்சயம் இந்த சிம்மராசி என்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடை ஏற்பட்டாலும் வார இறுதியில் அந்த முயற்சி எல்லாமே வெற்றியாகும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் போட்டிகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். என்ன நிறைய விஷயங்களை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சிரமங்கள், பிரச்சனைகள், சக பணியாளர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரும். இருந்தாலும் அத்தனையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு கலகலப்பு, இதுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய ஒற்றுமையில் எந்த ஒரு இதுவுமே வராது. நல்ல ஒரு ஒற்றுமையான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு முயற்சியிலுமே இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன சுணக்கங்கள் வரும், இருந்தாலும் அந்த சுணக்கங்கள்லாம் சரி பண்ணி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் இந்த கடன் விவகாரங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துடும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அதனால நல்ல ஒரு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கலைத்துறையை சிம்ம சார்ந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கோபமாக கோபம் வரும். அதனால் தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. குறிப்பாக மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. ஏன்னா மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது தான் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி என்பர்களே. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கல்வி சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன தடையாக இருந்திருக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தடையை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சிம்மராசி என்பர்கள் சிவபெருமான வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற மனக்குறை எல்லாமே தீரும். நம்பிக்கையோட சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே கேது சஞ்சரிப்பதனால செயலில் சின்ன சின்ன தடை வரும், பிரச்சனை வரும். இருந்தாலும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இது நாள் வரையும் நீங்கள் யாரெல்லாம் பெரிதாக நம்புனீங்களோ அவங்களே ஒரு சில இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா லாபாதிபதி தனாதிபதியான புதனுடன் சேர்ந்து இந்த காலகட்டம் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வர்ற நேரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ராசிநாதன் சூரியன் இந்த வாரம் முழுவதுமே மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அசாத்தியமான துணிச்சல் இந்த காலகட்டத்தில் உருவாகும். உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. எடுக்கிற வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. தடைப்பட்ட காரியத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கையில் எடுங்க, வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பணியில் இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இதுனா வரையிலும் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் கடந்த வாரத்தில் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ சச்சரவு ஏற்பட்டாலும் வார இறுதியில் சரியாயிரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக இருக்குது. கடந்த காலத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வராமல் இருந்த பணம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் வரும். பூமிக்காரகன் செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் வர்றதுனால எடுக்கிற வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரிக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா ராசிநாதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களை யாரெல்லாம் ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உயர்ந்து அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு உங்களுடைய நிலை வந்து படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எடுக்கிற வேலையை டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. ஒரு சில வேலையெல்லாம் இழுபறியாகவே இருந்துருக்கும். என்னடா நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இது இழுபறியாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு வந்திருப்பீங்க. ஆனால் அந்த வேலையை கூட இந்த காலகட்டத்தில் கையில் எடுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களை நீங்கள் இறங்குற விஷயத்த நல்ல ஒரு லாபகரமாக மாற்றி கொடுப்பார். அதனால் தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்புக்கு உங்களுடைய துணிச்சலுக்கு எந்த ஒரு இடர்பாடும் வராது. அதனால் தடையில்லாமல் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க சிவபெருமானை வழிபடுங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.